குடும்பங்களோடு சுவைத்து மகிழ வருகை தாருங்கள் NIKKA BIRYANI, Salem, Thanjavur, Vikravandi மற்றும் உளுந்தூர்பேட்டையில். மிக விரைவில் சென்னையிலும். சன் பிக்சர்ஸ் கலாநிதிமாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வெற்றி நடை போடுகிறது.
ஆனால் ambedkar பொதுவான தலைவர், அவர் சாதி வட்டத்துக்குள் சேர்க்கறதே தப்பு. எப்படி நேதாஜி அவர்களை தேசிய தலைவரா பாக்குறோமோ அது போல அண்ணல் ambedkar இன் தேசிய தலைவரா தான் பார்க்கணும். இதை கெடுத்தது திரு மருத்துவர் ramadoss ஐயா. தலைவரா இருந்தவரை நம்ம கொண்டாடுறது இல்லை. அண்ணல் ambedkar உக்கு தலைவரா இருந்த எம் சி ராஜாவை நம்ம கொண்டாடுறதே இல்லை.
pa ranjith அவர்கள் வந்து ஊர் தனியா இருக்கு, சேரி தனியா இருக்குன்னு சொல்றாங்க. சேரியிலேருந்து ஒருத்தவங்க வராங்க, ஒருத்தவங்க வந்து மேயரா வராங்கன்னா அவங்க எல்லாருக்குமான மேயர் தானே. ஏன் வந்து தலித் பாதிக்கப்பட்டா, ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டா குரல் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு? பட்டியல் சமூகத்திலேருந்து வந்தவங்க வந்து பட்டியல் சமூகத்துக்காக பேசணும்னு எதிர்பார்க்கறது அவர்களை வந்து சேரிக்குள்ளேயே அடக்கிறது தானே. நான் வந்து ஒரு பொதுவான தலைவராக வர முடியாது கேள்வி இருக்குல்ல.
இல்ல இல்ல இப்போ பிஎஸ்பிக்கு ஓட்டு போடாத, எதுக்கு dmk க்கு ஓட்டு போட்ட? ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல அன்றைக்கு தேவைக்கு வந்து திமுக வந்து
என்ன தேவை இருக்கு? நீ ஏன் ஓட்டு போடல சொல்றாருல தோழர் thirumavalavan, பொது கட்சின்னு. உண்மையிலேயே அங்கீகாரம் யாருடைய ஓட்டுல வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லாம் போட்டுருந்தாங்களா? நீ திமுக காரனா திமுகவுக்கு இருந்துட்டு போ, திமுக சீட்டு வாங்கி நில்லு.
இல்ல அவங்க பொதுவான கட்சி சொல்றாங்க சார். பொதுவான கட்சி.
இப்பதானங்க பொதுவான கட்சி. அன்னைக்கு அதிகாரத்தில் பகிர்வு. இந்த ஆட்சியில எத்தனை அமைச்சர் கேட்டு வாங்க போறேன் இந்த மக்களுக்கு? அது முடியல, அப்புறம் எதுக்கு முட்டு கொடுக்கறதுன்னு கேட்கிறேன். இப்போ மூணு சதவீதம் பிரிஞ்சு போனதுக்கும் thirumavalavan தான் காரணம், சரிங்களா? அப்ப பச்சை துரோகம் paraiyar உக்கு பண்ணிருக்காரா இல்லையா? இதே புத்தம் தான் ஈழத்தில் எம் இனத்தை கொன்று குவித்தது. அந்த புத்தம் இங்க தேவையானா இல்ல. இந்த புத்தம் பேசுறவர்கள் அத்தனை பேரும் என்னை ஏமாத்துகிறார். புத்தன் பேசுறவர்கள் அத்தனை பேரும் என்னை கோழையாக மாத்தி கொண்டிருக்கிறார். புத்தம் சரணம்னு கச்சாமின்னு உட்கார நிலையில் இருக்கிற paraiyar வாழல.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழர் சேனையின் தலைவர் திரு erimalai ramachandran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
pa ranjith அவர்கள் இன்னொரு இன்னொரு பதில் சொல்றாரு. என்னன்னா, நீங்க திமுகவுலேயோ அதிமுகவுலேயோ இருக்கிறீங்க, அந்த மக்களுக்காக குரல் கொடுங்க. அப்படி குரல் கொடுக்க முடியலன்னா கட்சியை விட்டு வெளியில வாங்க, உங்களை நான் அவங்க நாங்கள் வந்து வாக்கு செலுத்தி வெற்றி பெற வச்சு நாங்கள் உங்களை எம்எல்ஏ ஆக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. tamilnadu டை பொறுத்த வரைக்கும் தலித்திய அரசியல் பேசக்கூடியவர்கள் அல்லது குறிப்பிட்ட இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே போட்டியிட்டு அவங்களை வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு அந்த tamilnadu டை பொறுத்த வரைக்கும்.
எந்த ஒரு மனிதனுக்கும் தாழ்வு மனப்பான்மை வந்துச்சுன்னா அவன் தலித்துன்னு சொல்லுவான். எங்க இந்த சமூகத்துல எனக்கு தாழ்வு மனப்பான்மை இல்லை, நான் தலித் இல்லை. அவர் சொல்றது அந்த கட்சியிலேருந்து நீ வா, நான் உனக்கு எல்லாம் செய்கிறேன். சரி, எப்படி செய்வீங்க? என்ன கட்சி வச்சிருக்கீங்க? சொல்றதுக்கு முன்னாடி இப்போ ஒரு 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 போதைய ஆசாமின்னு வச்சுக்கங்க. ஒரு போதை ஆசாமி இருக்காருன்னா அவருக்கு நீங்கள் புத்தி சொல்லணும்னா நீங்கள் முதல்ல போதை இல்லாத இருக்கணும். அதுக்கு ஒரு தகுதி வேணும். நீங்கள் வந்து சிறப்பாக ஒரு அமைப்பு கட்சி நடத்திருக்கணும். குறிப்பாக எந்த மக்களுக்குன்னு இருக்கணும். நீ தேசிய கட்சியா தமிழக கட்சியான்னு சொல்லணும் சொல்லணும். உங்களுக்கு வந்து யார் தலைவர்கள்னு சொல்லணும். இப்போ எனக்கு வந்து யாருமே இருக்காது. நான் paraiyar சமூகத்தில் இருக்கிறவங்கள தான் நான் தலைவராக சொல்வேன். எம் சி ராஜா சொல்வேன், அயோத்திதாச பாண்டியது சொல்வேன், மதுரை பிள்ளை சொல்வேன். இப்படி ஆளுங்களை, மீனம்பாள் சிவராஜ், இந்த மாதிரி ஆளுங்களை, சத்தியவாணி முத்துங்களை தான் நான் சொல்வேன். ஆனால் இவங்க யாரை சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு இருக்குல்ல, யார் இவங்க ரோல் மாடல்னு யாரை சொல்லுவாங்க? ஆனால் ambedkar பொதுவான தலைவர், அவர் சாதி வட்டத்துக்குள் சேர்க்கறதே தப்பு. எப்படி நேதாஜி அவர்களை தேசிய தலைவராக பார்க்குறோமோ அதுபோல ஆனால் அம்பேத்கரையும் தேசிய தலைவராக தான் பார்க்கணும். இதை கெடுத்தது திரு மருத்துவர் ramadoss ஐயா, அது தெரிஞ்சுங்க. இங்க tamilnadu டில் இருக்கிற சேரிக்குள் எம் சி ராஜா சிலை வைக்காமல் ஆனால் ambedkar சிலை வச்சதே வந்து அது திட்டமிட்டு சரின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அவர் பொது தலைவரை பொதுவான இடத்துல வைக்க வேண்டியவரை சேரிக்குள்ள வச்சது வந்து மிகப்பெரிய தப்பு. இன்னைக்கு அவர் புரிஞ்சிருக்கலாம். இன்னைக்கு அவர் பேசுறாருல, இது ஏன் மண், என்கிட்ட உங்கள்கிட்டலாம் வந்து நான் பத்து புள்ளி அஞ்சு கேட்கணுமான்னு கேட்கிறாருல. இன்னைக்கு புரிதல் வருது இல்ல, இந்த நேரத்துல புரிதல் வருது இல்ல. அந்த நேரத்துல புரியல் வராத நீங்க பொதுவா எம் சி ராஜா சிலையை தான், ஏன் எம் சி ராஜா சிலையை திரும்ப திரும்ப நான் அழுத்து திருத்தமா சொல்றேன்னா, அவரு தான் ஆனால் அம்பேத்கருக்கே தலைவராக இருந்தவர். தலைவராக இருந்தவரை நம்ம கொண்டாடுறது இல்லை. ஆனால் அம்பேத்கருக்கு தலைவராக இருந்த எம் சி ராஜாவை நம்ம கொண்டாடுறதே இல்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் இங்க வந்து அவன் அவனாக எழுந்திருக்க முடியாது. இதுதான் காரணம்.
இப்போ அதான் pa ranjith அவர்கள் பேசுனது வந்து நீங்க தனியா வாங்க உங்களை வெற்றி பெற வைக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ மேயர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. pa ranjith pa ranjith அவர்கள் வந்து ஊரு தனியா இருக்கு, சேரி தனியா இருக்குன்னு சொல்றாங்க. சேரியிலேருந்து ஒருத்தவங்க வராங்க, ஒருத்தவங்க வந்து மேயரா வராங்கன்னா அவங்க எல்லாருக்குமான மேயர் தானே, ஏன் வந்து இது தலித் பாதிக்கப்பட்டா ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டா குரல் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு? அப்போ வந்து அவர் பொதுவான தலைவராக உருவாகக்கூடாதுன்னு தானே நினைக்கிறாங்க.
இது மேயரை வந்து உருவாக்குனது நம்ம இல்லை, நம்ம இல்லை
இல்ல அதே மாதிரி நான் நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இப்போ திமுகவில் அமைச்சர்கள் இருக்காங்க, எல்லாருக்குமான அமைச்சர்கள் தான். அதிமுகவில் அதிமுகவில் எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எல்லாருக்குமான எம்எல்ஏக்கள் தான். இந்திய அளவில் பிஜேபியில் எல்லாருமே வெற்றி பெற வெற்றி பெற்று போயிருக்காங்க. அவங்களும் வந்து எல்லாருக்குமான ஒரு எம்எல்ஏக்களாக இருக்காங்க, அமைச்சர்களாக இருக்காங்க. ஆனால் பட்டியல் சமூகத்திலேருந்து வந்தவங்க வந்து பட்டியல் சமூகத்துக்காக பேசணும்னு எதிர்பார்க்கறது அவர்களை வந்து சேரிக்குள்ளேயே அடக்கிறது தானே. நான் வந்து ஒரு பொதுவான தலைவராக வர முடியாதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை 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 இப்போ தங்கை மேயர்ல அவங்க வந்து அவங்க திமுகவில் முடிவு பண்ணி உரிய மரியாதை கொடுக்காமல் இன்று வரை செயல்படுத்துகிறாங்க. இதை மேற்கோள் இதே இன்றைக்கு ஏன் வரலன்னு கேட்ட இயக்குனர் ரஞ்சித் அன்றைக்கு ரங்கநாதன் எம்எல்ஏ உரசும் போது கேட்டிருக்கணும்.
அன்னைக்கு கே நேரு ஏமா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும் போது கண்டிச்சிருக்கணும் இல்லையா? அன்னைக்கு இதே திமுகல ஆர் எஸ் பாரதி நாங்க போட்ட பிச்சையில தான் நீதிபதி ஆனாங்க அப்படின்னு சொல்லும் போது கண்டிச்சிருக்கணும் இல்லையா? பொன்முடி ஏமா நீ எஸ்சி தானம்மா அப்படின்னு கேட்கும்போது கண்டிச்சிருக்கணும். இதெல்லாம் கண்டிச்சிருக்கணும். நம்ம வந்து அவங்க கட்சி அதுல அந்த படுகொலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் அதில் இருக்கிறாங்க. அதை பத்தி யாரும் பேசுறது இல்லை.
இல்லை, இதற்கு முன்னாடி சம்பவங்கள் அப்போ வேங்கை வயலா இருக்கட்டும், மற்ற சம்பவங்கள் நாங்குநேரி சம்பவமா இருக்கட்டும், அப்பெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தானே இருக்காரு pa ranjith அவர்கள்.
என்ன என்ன எதிர்ப்பு? ஒரு எம்எல்ஏ உருவாக்குற அளவுக்கு சக்தி உள்ள ஆளு இல்லையா? சக்தி உள்ள ஆளு ஏன் வந்து இதே திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை சிபிஐ விசாரணை வேண்டும்னு கேட்கல? திரு அண் அண்ணல் ambedkar கொள்கையை முழுமையாக உள்வாங்கிய இயக்குனர் ரஞ்சித் அவர்கள், நான் அவர் மேலே நான் முதலே சொன்னேன், நான் நிறைய மரியாதை வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். ஆனால் பிஎஸ்பிக்கு ஓட்டு போடாத எதுக்கு dmk க்கு ஓட்டு போட்ட? ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அன்றைக்கு தேவைக்கு வந்து திமுக வந்து
என்ன தேவை இருக்கு? அப்போ வந்து பிஎஸ்பின்றது ஒண்ணும் இல்லாத கட்சின்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
இல்லை வாக்கு சதவீதமா அவர் பார்த்துருப்பார்ல.
என்ன நீ நீ ஏன் ஓட்டு போடல? ஒரு இயக்குனர் இந்த சமூகத்தை பத்தி பெருசா பேசணும்னு வர உன்னாலேவே இங்க ஓட்டு போட முடியல, உனக்கே மனசு வரல யானைக்கு போடுறதுக்கு. ஏதாவது ஒண்ணு சொல்லணும், நீங்க வந்து பறையருக்கு உண்டான தலைவரா இல்ல மற்ற சாதிக்காரங்களுக்கு உண்டான தலைவரா? நீங்க தலித்துன்னு சொல்லி இந்த குழப்பம் பண்ணக்கூடாது, எங்ககிட்ட குழப்பம் பண்ணக்கூடாது. எங்களால எங்க எங்க பெரும்பான்மையா இப்ப இவர் சொல்றாருல தோழர் thirumavalavan பொது கட்சின்னு, உண்மையிலேயே அங்கீகாரம் யா யாருடைய ஓட்டுல வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லாம் போட்டுருந்தாங்களா? இஸ்லாமியர் ஓட்டு போட்டு வந்திருக்கும்னு நினைக்கிறாரா? இல்ல வன்னியர்கள் ஓட்டு போட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறார்களா? சீட்டு கொடுத்துருக்காருல, வன்னியருக்குன்னு மருத்துவர் இருக்கிறாரு, இஸ்லாமியர்களுக்கு தலைவர் இருக்கிறாரு. நீங்க இவங்களுக்கு மட்டும் சீட்டு கொடுத்து நீங்க இந்த aloor shanavas அவர் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? அதை கூட்டு கண்டிக்க முடியுமா? இந்த இடத்துல thirumavalavan ஏ முதலமைச்சர் ஆனா கூட அவர் சொன்ன வார்த்தை, பட்டியல் சமுதாயத்தில் இருக்க நடக்கப்படுகின்ற கொலையை தடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. அப்ப thirumavalavan உக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாரா? திறமையற்றவர்னு சொல்றாரா?
இல்லை குற்றங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காரு சார்
அது திரு அதுக்கு தடுக்குன்னு நினைக்கிறது தானே, சாதியை ஒழிக்கணும்னு நினைக்கிற உன் தலைவரை ஏத்துட்டு வந்தல்ல, நான் கேட்கிறேன். அப்ப அந்த என்னது என்ன பேர் பாத்து ஆளூர் சானஸ் Shanavas thirumavalavan ஏ முதலமைச்சராக வந்தா ஒன்றும் தடுக்க முடியாதுன்னா நீ மேற்கோள் வந்து யாரை காட்டுற?
ஷானோ aloor shanavas.
அவங்க செல்வி மாயாவதியை சொல்ற, மாயாவதியை சொல்ற. அங்க நடக்கலாம், அவங்க பொதுவாக வந்துட்டாங்க, இங்க இவரே வந்தாலும் ஒன்றும் தடுக்க முடியாதுன்னா திறமையற்றவர் பின்னாடி நீ ஏன்பா நிக்கிற? நீ திமுக காரனா திமுகவுக்கு இருந்துட்டு போ, திமுக சீட்டு வாங்கி நில்லு.
அப்ப இது பட்டியல் சமுதாயத்துக்காக சாதி ஒழிப்பே மக்கள் விடுக்கிறதுன்னு சொல்ல வந்த கட்சியில நீங்க வந்து உள்ள பூந்துக்கிட்டு, இப்பதானங்க பொதுவான கட்சி.
இல்ல அவங்க பொதுவான கட்சி சொல்றாங்க சார். பொதுவான கட்சி
அன்னைக்கு உன்னை யாருங்க, யாரு என்னன்னு உங்களை யாருன்னு பார்த்தான் தலித் தலைவர் தானே சொல்றான். இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றான்? மருத்துவர் ஐயா ramadoss என்ன சொல்றான்? வன்னியர் தலைவர் தானே சொல்றான். நீங்க பேர் மாத்திக்கிட்டீங்கன்னா அதத்தான் நீங்க எந்த பேரை வச்சுக்கிட்டாலும், நீ தலித்துன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, பறையனா இருந்தா பறையன் பறையன் தான்.
இல்ல அதுக்குள்ள சுருக்காதீங்கன்னு சொல்றாங்க. இப்போ
உங்களை வந்து புதுசா ஒன்றும் பார்க்க போறது இல்லை. பேர் மாற்றத்தினாலேயோ இதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அப்பாவுக்கு பேர் மாத்துறதுனால ஒன்றும் நடந்துடாது. இது தமிழ்ல பேர் வச்சு நிறைய பேரை குழப்பம் பண்ணி விட்டதான் மிச்சம். நான் சுயமா இருந்த நபர்களை எல்லாம் வந்து தமிழ் பேர் வைங்க, அதை பேர் வைங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வடக்க கட்சி வளருதுன்னு உடனே நான் வந்து தலித்துன்னு சொல்லிட்டு போறதெல்லாம் இங்கெல்லாம் நம்ப மாட்டே இல்லை. உண்மையிலேயே தோழர் thirumavalavan அவர்கள் இங்க மறைந்த படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொள்கையான அதிகாரத்தில் பகிர்வு, அரசியலில் அதிகார பகிர்வு. இந்த ஆட்சியில என்ன நீ எத்தனை அமைச்சர் கேட்டு வாங்க போற இந்த மக்களுக்காக? அது முடியலல்ல, அப்புறம் எதுக்கு முட்டு கொடுக்கறதுன்னு கேட்கிறேன். பொது கட்சி இல்ல, இப்ப சொல்ல சொல்லுங்க, இது பொது கட்சி, பறையர்களுக்காக நான் நிக்கல, பொதுவா தான் நிக்கிறேன். இது வரைக்கும் நான் வந்து பறையர்கள் எந்தக்கும் இப்போ மூணு சதவீதம் பிரிஞ்சு போனதுக்கும் thirumavalavan தான் காரணம், தெரியுங்களா? உள் ஒதுக்கீடு பிரிச்சு கொடுத்ததுக்கு யார் காரணம்? அப்ப பச்சை துரோகம் பறையருக்கு பண்ணியிருக்காரா இல்லையா? நான் ஒரு காலமும் தோழர் thirumavalavan விமர்சிக்கிறது இல்லை. ஏன்னா அவரை நான் என் சாதிக்காரனா பாக்குறேன். யார? தோழர் திருமாவளவனையோ இயக்குனர் ரஞ்சித்தையோ நான் என்னுடைய சாதி தலைவராக தான் சாதிக்காரனா பாக்குறேன்.
இல்ல என்ன என்னை வந்து சாதிக்காரரா பார்க்க வேணாம்னு சொல்றாங்க. என்னை வந்து தலித்தா பாருன்னு சொல்றாங்க. என்னை வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கான தலைவரா.
அதைத்தான் அதைத்தான் நான் சொல்றேன். நான் அப்படி பாக்குறேன். அவங்க துரோகமா பண்ணிட்டு போனா நீங்க வெளிப்படையா சொல்லுங்க.
இல்ல இப்ப pa ranjith
நீங்க பொது தலைவர் தானே. எங்களுக்கு நான் வந்து பொதுவானவன், நான் வந்து இந்த சாதிக்காக குரல் கொடுக்க மாட்டேன், குரல் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்லி பாருங்க பாப்போம். சொல்லிட்டு அடுத்த தேர்தலில் கூட்டணி இல்லாத நின்று பாருங்க பாப்போம். திமுகவே ஒண்ணும் கிடையாதுங்க. திமுகல யாரும் கிடையாது. இந்த கூட்டணி கூட்டாஞ்சோறுல ஜெயிக்குது அது. அவங்களுக்குன்னு தனி வாக்கு வங்கி எல்லாம் பெருசா இல்லை, முன்ன மாதிரி இல்லை. வாக்கு வங்கி சரிஞ்சு போச்சு. எல்லாமே அந்த கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வாக்கு வங்கி சரிஞ்சு போயிருக்கு. எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால அது பெருசா காட்டப்படுது. இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிற மாதிரி வாக்கு வங்கி ஒரே ஒரு கூட்டணி வச்சு காட்டினாங்கல்ல, அந்த வாக்கு வங்கி திமுக ஏதாவது அவங்க தனித்து நின்று காட்ட சொல்லுங்க பார்ப்போம்.
அவங்க இருபத்தாறு சதவீதம் வச்சிருக்காங்க தானே சார்.
நீங்க காட்ட சொல்லுங்க. எல்லாமே கூட்டணி ஓட்டு ஏமாத்தி நாங்க உங்களுக்கெல்லாம் அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு பட்டியல் சமூக ஓட்டுங்க இதெல்லாம். அந்த பட்டியல் சமூக ஓட்டு கருத்து வேறுபாடின்றி கொள்கை முரண்பாடா இருந்தாலும் கூட இன்றைக்கு இருக்கிற இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பறையர்கள் யாருக்காக ஓட்டு போடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? திமுகவுக்குல இருந்து போடுறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? இவர் கூட்டணியில் இருக்கிறதுனால தான் போடுறான்.
இன்னும் இன்னொரு கேள்வி சார். இப்போ pa ranjith அவர்கள் வந்து தலித்திய அரசியல் முன்னெடுக்கிறாரு.
நீங்க கட்சிகளை தாண்டி தலித்துகளா வெளியில வாங்க, உங்களை எம்எல்ஏ ஆக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா thirumavalavan அவர்கள் தலித்திய அரசியல் பேசினாலும் ஒட்டுமொத்த மக்களும் மற்ற சமூக மக்களும் வாக்கு செலுத்தினாதான் அந்த நம்ம வெற்றி, தேர்தல் வெற்றின்னு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க paraiyar அரசியல் பேசுறீங்க. இப்படி இப்படி எல்லாருமே தனித்தனியா இருக்கும்போது எந்த குடையின் கீழ் வருவீங்க? thirumavalavan அவர்கள் வந்து vck தமிழ் தேசிய அரசியலும் சொல்றாங்க, தலித்திய அரசியலும் சொல்றாங்க, ஜனநாயக அரசியலும் சொல்றாங்க, pa ranjith தலித்திய அரசியலும் சொல்றாங்க. நீங்க பேசக்கூடிய அரசியல் வந்து இப்படி பிரிச்சு இருந்தா எப்படி இந்த மக்களுக்கான ஒரு உரிமை வந்து பெற்று தர முடியும்?
தோழர் thirumavalavan, இயக்குனர் ரஞ்சித் ரெண்டு பேருமே குழப்பவாதிங்க. அது நல்லா நல்லா தெரிஞ்சுங்க. இங்கே நான் வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்காக சொல்லலை, குறிப்பாக நான் பிறந்த சமூகமான பறையர்கள் வந்து விழிப்போட இருக்கணும். இப்போ பழைய மாதிரி இல்லை. அன்னைக்கு இல்லாத ஆரியத்தை எதிர்ப்பதாக இல்லாத திராவிடத்தை காட்டி ஒரு அரசியல் நடந்துச்சு. அதுதான் ஆரிய திராவிட எதிர்ப்பு அரசியல். ஆரியத்தை வடக்கில் இருக்கிறவங்களாம் ஆரியனாகவும் தெற்கில் இருக்கிறவன் திராவிடனாகவும் ஒரு பொய்யான ஒரு கொள்கையை சொல்லி இவங்க ஆட்சியை பிடிச்சாங்க.
இல்ல அதுதானே திராவிடம்னு சொல்றாங்க. இப்போ சாதியல் சாதிகள் அற்றவர்கள் திராவிடம் சொல்றாங்க.
எப்படிங்க சாதி அற்றவர்னா க இந்த கலா த கலாநிதி மாறனா, அவர் யாரு, முரசொலி மாறனா உங்க பையன், ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
கலாநிதி வீராசாமி.
அவங்க முரசொலி தயாநிதி மாறன் பாருங்க, எங்க தொகுதி எம்பி தான் அவரு. தயாநிதி மாறன் என்ன சொல்றாருன்னா, அவர் மனசுல எவ்வளோ அழுக்கு இருந்தா நானா தாழ்த்தப்பட்டவனா அப்படின்னு கேட்டார்ல. இவங்க தான் சாதியை ஒழிச்ச லட்சணம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சா அன்னைக்கு இவங்க இந்த மாநாட்டிலலாம் போய் கலந்துக்கிறாங்க, அவங்களெல்லாம் சாதியை ஒழிச்சவங்கள தான் இவங்க கட்சியில் வச்சிருக்காங்களா? இல்லை, இது ஒரு பொய். திராவிடம் என்று ஆரியம் என்பது இல்லை, ஆரியம் என்பது இல்லை, அது தப்பான வரலாற்று பதிவு. கைபர் போலன் கணவாய் வழியாக ஆரியர்கள் யாரும் வரவில்லை. இது நான் சொல்லலை, அண்ணல் ambedkar சொல்றார். அப்போ ஆரியம் திராவிடம் என்பது ஐந்து மொழி கலப்பு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், துளுவம், கன்னடம், இந்த ஐந்தும் சேர்த்தது தான். அவங்களுக்கு யாரும் தன்னை திராவிடம்னு சொல்லிக் கொள்வதில்லை, அதை புரிஞ்சுக்கங்க. அப்போ இல்லாத ஆரியம், இல்லாத திராவிடம், இதை வச்சு இவங்க ஓட்டிட்டாங்க. இப்போ இவங்க இல்லாத தலித்தியம். ஒரே ஒரு கேள்வி, என்ன கேள்வின்னா, இங்கே இங்கே இங்கெல்லாம் நாங்கள் பீத்தண்ணியெல்லாம் குடிக்கிறோம்ல, பீத்தண்ணி குடிக்கிறோம், சாக்கடை தண்ணி குடிச்சு சாவுறோம், இல்லை சாராயத்தை குடிச்சு சாவுறோம். இதுக்கெல்லாம் தலித்துன்னு சொல்கிற அங்கே வடக்கில் இருக்கிற தலித்துன்ற பொருளை உணர்ந்து கொண்டவர்கள், வடக்கில் சொல்கிறேன், யாரும் எனக்காக குரல் கொடுக்கறதில்லை யாரும். அப்போ அந்த எனக்கு அந்த சொல் எனக்கு தேவைப்படுதா? யாரும் பாராளுமன்றத்தில் இதை பற்றி பேசுறது இல்லை. அந்த சொல் எனக்கு தேவைப்படுதா?
சொல்லுங்க? தேவைப்படாத சொல். அப்ப தலித் என்ற சொல்லும் எப்படி திராவிடம் என்ற சொல் பொய்யோ, எப்படி ஆரியம் என்ற சொல் பொய்யோ, அதுபோல தலித் என்ற சொல் பொய். தலித் இல்லை, நாங்க நாங்க பறையர்கள் இல்லையா? அப்ப இவங்களுடைய குழப்பத்துல இந்த மக்களை வந்து இவங்க இவங்க சொல்லுவாங்கல்ல, நாங்க தான் சாதி ஒழிப்புன்னு சொல்லுவாங்க. நான் இறைவனுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பெரிய பூஜை ரூம் வச்சுக்கிறது தான் இந்த திராவிடத்தினுடைய வேலை. கடவுள் இறை நம்பிக்கையை மறுக்கிறதுன்னு வேலை. உள்ள போய் திருநீர் வச்சுக்கிறது. ஒரு மனுஷன் ஏதாவது ஒன்று சொல்லணும், நான் கிறித்துவர்னா நான் உண்மையிலேயே கிறித்துவர், நான் சிலுவை போட்டுப்பேன், அது அது என்னுடைய உரிமை. நான் ஒரு இஸ்லாமியர்னா நான் தொப்பி போட்டுக்குவேன், அது என்னோட உரிமை. நான் இந்துன்னா நான் கையில் கயிறை கட்டுவேன், இதெல்லாம் இது என்னுடைய கயிறை கட்டுவேன், பட்டை போட்டுப்பேன், நாமத்தை போட்டுவேன், எதையும் என் உரிமை, என்னுடைய உரிமை. நீ என்ன செய்றீங்க? தொப்பி போட்டு போடுறது பெருமையா நினைக்கிறீங்க, சிலுவை போடுறது பெருமையா நினைக்கிறீங்க. நான் தவறு சொல்லலை, எந்த மார்க்கத்துக்கும் மதத்துக்கும் நான் எதிரான இல்லை. ஆனா எங்களை மட்டும் கொச்சப்படுத்தாதீங்கன்னு சொல்றேன். என்ன கொச்சப்படுத்தாத,
இல்ல சாதியவாத கயிறுகளை கட்டாதீங்கன்னு சொல்றாங்க.
சாதியவாதி இல்லை. நான் இப்போ கோயிலுக்கு போக ஒருத்தர் கட்டிட்டு இருக்கிறாருன்னு வச்சுங்க. இப்போ நான் ஒரு கோயிலுக்கு போறேன், எனக்கு ஒரு கயிறு வாங்கி நான் கட்டிக்கிட்டு வச்சுங்க. இஸ்லாம்லேயே இருக்கு கயிறு கட்டுற பழக்கம், அவங்களுக்கும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுல நான் என்ன நான் என்ன
அவங்க சொல்றது வந்து பள்ளி பள்ளிகள்ல சீருடை மாதிரி இதையும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, அது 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 இல்லை, நான் சொல்றது அது இல்லை. நான் சொல்றது திருநீறு வச்சுட்டு வர்றவங்களை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு ரஞ்சித் பேசியிருக்காரு. அப்போ நான் என்னவா இருக்கணும்? நான் அன்றைக்கு புத்தம் ஏற்றுக்கொண்டோம். எனக்கு புத்தரை வந்து எனக்கும் புத்தனுக்கும் கொடுக்கல் வாங்க தகராறு இல்லை, அது தெரிஞ்சுக்கங்க. நான் புத்தனுடைய கருத்துகள் இன்றைக்கு அது பொருந்துதா அப்படின்னா இல்லை. அந்த புத்தம் இங்க தேவையானா இல்லை. இந்த புத்தம் பேசுறவர்கள் அத்தனை பேரும் என்னை ஏமாத்துகிறார்கள். புத்தன் பேசுறவர்கள் அத்தனை பேரும் என்னை கோழையாக மாற்றி கொண்டிருக்கிறார். புத்தம் பேசியவர்கள் அத்தனை பேரும் என்ன வந்து நிராதிபாணியா புத்தம் சரணம்னு கச்சாமின்னு உட்கார நிலையில் இருக்கிற பறையர்கள் வாழலை. அது நல்லா தெரிஞ்சுங்க. நாங்க வாழலை. நான் கண்ணை மூடி உட்காந்ததான் பீத்தண்ணி கலந்து கொடுக்குறான். புத்தம் சரணம்னு சொல்றேன். நான் வந்து போராட வேண்டிய நிலையில் இருக்கிறேன், போராட வேண்டிய நிலையில் இருக்கிறேன். நான் சிவன் நான் சொன்னேன், நான் முருகன்னு நான் சொன்னேன், நான் வந்து கற்பனை சாமின்னு நான் சொன்னேன். என்னை பார்த்து எல்லாம் பயந்தான். ஆயுதம் வச்சிருந்தேன், பயந்தான். இன்னைக்கு ஆயுதம் இல்லை. கண்ணை மூடி மொட்டை போட்டு ஒரு காய் உடை உடுத்துக்கிட்டு புத்தம் சரணம் உட்காந்தான். போறோம் வரவெல்லாம் வெட்டிட்டு போறான். அப்போ இது tamilnadu டில் இதே புத்தம் தான் ஈழத்தில் எம் இனத்தை கொன்று குவித்தது. என் இனத்தை அடிக்கிற மதங்களோ மார்க்கமோ எனக்கு தேவையானா இல்லவே இல்லை. அதுக்கு எதிராக தான் நான் இருப்பேன். புரிஞ்சுச்சிங்களா? அப்போ என்ன சொல்ல வரேன்னா, எங்களை இதை காட்டாத.
நான் வந்து என் ஊரில் எல்லார் கோயில்லையும் ஒரு மாரியாத்தா கோயில் இருக்கும், கெங்கையம்மன் கோயில் இருக்கும் இல்லையா? மாரியாத்தா, கெங்கை, திருவீதியம்மன் கோயில் இருக்கும், பெரிய பாளையத்தம்மன் கோயில் இருக்கும். இது இது எங்களுடைய, நீங்கள் அந்த தென் பக்கம் இச்சம்மா, இது மாதிரி கோயில் ஊர்பட்ட கோயில் இருக்கும். அதை வணங்குகின்ற பொழுது நாங்கள் உண்மையிலேயே எங்களை கண்டு அத்தனை பேரும் அஞ்சினார்கள். இன்றைக்கு அத்தனை பேரும் எங்களை ஏளனமாக பார்க்குறான். ஒரு நேரத்தில் நீங்கள் நீங்கள் பாருங்கள், புகைப்படங்கள்லாம் பாருங்கள். ஒரு அன்னைக்கு வைபா மாதிரி ஆளுங்களெல்லாம் இந்திரா காந்தி அம்மா பார்க்கும்போதெல்லாம் இவர் ஒரு சரி நிகராக தான் இருக்கும். இவருக்கு ஒரு சேர், அவருக்கு ஒரு சேர் போட மாட்டாங்க. அன்னைக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு எல்லாருக்கும் தலைவராக குறிப்பாக paraiyar சமூகத்தில் இருந்தாங்க. இவங்க சொல்கிற அந்த பித்தலாட்ட கதையெல்லாம் நம்பிடாதீங்க. நாங்கள் தான் படிக்க வச்சோம், நாங்கள் தான் கோட்டு போட கற்றுக் கொடுத்தோன்னு யார் இதெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்க பிறக்கிறதுக்கு முன்னே இவன்லாம் கோட்டு போட்டிருந்தான். பெரிய வியாப வியாபாரி இருந்திருந்தான். அவனே சத்திரியனாக இருந்திருக்கிறான் இல்லையா? நந்தன் மன்னன் இருந்திருக்கிறான். இது மாதிரி இருக்கிறான். மதுரை பிள்ளை பெரிய வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு முன்னே கப்பல் ஓட்டுநர் இருக்கார், தொழிலதிபர் இருக்கிறாரு. அப்போ வைசியனா இருந்திருக்கார் இல்லையா? நீங்க சொல்ற எந்த கோட்பாடும் வர்ண கோட்பாடுகள் எனக்கு அடங்கவே அடங்காது. நான் தலித் இல்லை. அதனால தான் நான் தலித் இல்லைன்னு தெரிஞ்சுதான் இயக்குனர் ரஞ்சித்து என்னை அழைப்பு கொடுக்கல. புரிஞ்சிச்சுங்க என்னை ஏன் கூப்பிடலன்னு? முதல் கேள்விக்கு பதில் இதுதான்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
குடும்பங்களோடு சுவைத்து மகிழ வருகை தாருங்கள் நிக்கா பிரியாணி, சேலம், தஞ்சாவூர், விக்கிரவாண்டி மற்றும் உளுந்தூர்பேட்டையில். மிக விரைவில் சென்னையிலும். சன் பிக்சர்ஸ் கலாநிதிமாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வெற்றி நடை போடுகிறது.